ஈரோட்டில் உதயமானது திராவிடர் புரட்சிக் கழகம் கட்சி. ஈரோடு மாநகர் பில்டர்ஸ் அசோசியேஷன் ஹாலில் சாமானியர்களின் அரசியல் விடுதலை நோக்கி திராவிடர் புரட்சிக் கழகம் அறிமுக விழா நடைபெற்றது. இந்நிகழ்வில் மாநிலத் தலைவர் நாத்திக இராவணன் தலைமை வகித்தார். மாநில நிதி செயலாளர் நஞ்சனாபுரம் வேலு, மாநில அமைப்பு செயலாளர் குமார் பழனிசாமி, தலைமை நிலைய செயலாளர் சதீஷ் சமரன், ஈரோடு மாநகர் மாவட்ட செயலாளர் சே. மே. மரியதாஸ் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்வின் சிறப்பு அழைப்பாளராக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மூத்த வழக்கறிஞர் படோட் பாடோட் மோகன் கட்சியை அறிமுகம் செய்து வைத்தார். தமிழ் புலிகள் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் தோழர் இளவேனில் கொள்கை அறிமுகம் செய்து வைத்தார். திராவிடர் புரட்சிக் கழகத்தின் மாநில பொதுச் செயலாளர் ஈ.வே. ரா. சௌந்தர பாண்டியன் ஏற்புரை ஆற்றினார். இந்நிகழ்வில் திராவிடர் புரட்சிக் கழகத்தின் மாநில மாவட்ட நிர்வாகிகள் குடும்பத்தினருடன் திரளாக கலந்து கொண்டனர்.